Hi bro, hi sister, praise Lord. நான்லாம் ஒண்ணுமே இல்லை, நான்லாம் வேஸ்ட்டு, என்னாலாம் இது முடியுமா, இவங்கெல்லாம் பெரிய ஆளு, அவங்கெல்லாம் பெரிய ஆளு அப்படின்னு நினச்சிட்டு உங்களை நீங்களே வேஸ்ட்டு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்ககிட்ட தான் ஆண்டவர் இன்னைக்கு பேச போறாரு. தீர்க்க தரிசனமா பேச போறாரு. நான் தீர்க்கதரிசி கிடையாது, ஆண்டவர் தீர்க்கதரிசி. நான் பேசுறதை ஸ்டாப் பண்ணிக்கிறேன், அவரை பேச வைக்கலாம். வார்த்தைக்குள்ள போயிட்டா சங்கீதக்காரனாகிய தாவீதின் சங்கீதம் 18ஆம் வசனம், எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. புரியுதா? சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் வெட்கப்படுவதில்லை. ஆமென். எத்தனை பேருக்கு புரியுது பிரதர் சிஸ்டர்? நம்ம நினைச்சிருக்கோம் நம்மளாம் வேஸ்ட்டுன்னு, நம்ம மறக்கப்படுவது இல்லையா? நம்மளை படைச்சவர் நம்மளை மறக்கிறது கிடையாது. நம்ம வேணா அவர் அப்பப்போ மறந்துடுவோம், ஆனால் அவர் நம்மளை மறக்கிறதே இல்லை. உங்களை குறித்து வச்சிருக்க பிளானை ஏற்ற நேரத்தில் ஏற்ற காலத்தில் பக்காவாக செஞ்சு முடிப்பார். Are you believe? விசுவாசிங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம், சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் வெட்கப்படுவதில்லை. ஓகே, நீங்க நினைக்கலாம் ஆக்சுவலா அதாவது நம்பிக்கை இவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா, இவங்க மூலியமா நடக்குமான்னு சொல்லி மனுஷனை நம்பிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஏமாத்திட்டு போயிடுவாங்க. ஏன்னா மனுஷன் பொய்யன். கர்த்தர் மேல உங்களுடைய நம்பிக்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பா வெட்கம் அடையப்படுறதில்லை. ஏன்னா உங்களை படைச்சவர் அவர் தான், உங்களுக்கு அவருக்கு தெரியும் எந்த நேரத்தில். எனக்கு இப்போ என்னுடைய வாழ்க்கையில நடக்குதுங்க, என் பையனுக்கு இந்த டைம்ல கார் வேணும்ப்பா, இந்த டைம்ல அவனுக்கு இது வேணும், இந்த மொபைல் வாங்கி கொடுக்கணும், அவருக்கு தெரியும். தேவைகள் ஏற்ற நேரத்துல சந்திக்கப்படும். தேவைக்காக தேவனை தேடாம எப்பவுமே நீங்க தேவனை தேடிட்டே இருங்க. உங்க நம்பிக்கை எப்பவுமே அவர் மேல இருக்கும், ஒருபோதும் வெட்கப்படைய பொறுத்தல. ஏற்ற நேரத்துல ஏற்ற காரியத்தை அவர் வாய்க்க பண்ணுவார். நீங்க எங்கெங்கெல்லாம் வெட்கப்பட்டு போயிருக்கீங்களோ இது வரைக்கும் அந்த இடத்துல உங்களை தலை நிமிர செய்ய நம் தலைவனாகிய இயேசு கிறிஸ்து உங்களோட கூட இருப்பார்னா நீங்க உங்களுடைய முழு நம்பிக்கை அவர் மேல வைக்கணும். புரியுதா பிரதர் சிஸ்டர்? புரியுதா? புரியல திரும்ப கேளுங்க, ரொம்ப தெளிவா புரியும். அவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போறார். இதனால இல்லாம கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். ஹல்லேலூயா. Love you.